Who is நபித்தோழர்கள்? நபித்தோழர்கள் என்றால் யார்? மன் ஹும், மன் ஹுவ சஹாபியு. யாரும் சொன்னதாக எனக்கு தெரியல. சொல்கிறாங்க, ஆனால் அதை முழுமையாக சொன்னதாக தெரியல. இப்போ சங்கடமே அதனுடைய அர்த்தத்தை முழுமையாக சொல்லப்படாததுனால தான் விளங்காதவனெல்லாம் தப்பு செய்ய ஆரம்பித்தான். சொல்லி காட்டுறேன் பார். ஹதீஸ் என்றால் ஹதீஸ்க்கு ஒரு உசூல் இருக்குது, உசூலுல் ஹதீஸ். தஃப்சீர்னா உசூலு தஃப்சீர் இருக்கு. இந்த குர்ஆனுடைய வசனங்களுக்கு எப்படி மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுக்கு துஆ செய்தார்களே, அல்லாஹும்ம அல்லிம்ஹு தஅவீல வஃபக்கிஹுஹு ஃபித்தீன். இந்த குர்ஆனுடைய விளக்கத்தை யா அல்லாஹ் இவருக்கு கற்றுக்கொடு, மார்க்க விளக்கங்களையும் இவருக்கு கற்றுக்கொடுன்னாங்க. ஒரு அடிப்படை உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மார்க்கத்தை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தீனை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டியவர்கள் நபித்தோழர்கள் தான்.